அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. உலகத்திலே எல்லாரும் சாக வேணும் என்பது நிச்சயம். ஏன்னா பாவத்தின் மூலமாக மரணம் உள்ள வந்துருச்சு, அதனால எல்லாம் சாகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய நீதியை மனிதருக்கு உண்டாயிருக்கிறபடினாலே இந்த நீதியின் பரிபூரணத்தை பெற்றவர்கள் ஆளுவார்கள் என்பது, எல்லாரும் சாவார்கள் என்பதை காட்டிலும் இந்த ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். எத்தனை பேர் சொல்றீங்க அதிக நிச்சயம்னு சொல்லி? இப்போ கிறிஸ்தவர்கள் பேச்சையே மாற்றணும். எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஒன்று நிச்சயம் அவங்களுக்கு, சாவோன்றது நிச்சயம் பிரதர், இதே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றேன், ஆளுவோம் என்பது அதிக நிச்சயம் என்பதை பேசுங்கள். இந்த உலகத்திலே, இந்த வாழ்க்கையிலே எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டு ஜெயித்து ஆண்டு கொள்வோம், ஆளுவோம். ஆளுகிற தன்மை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதியை பெற்ற நாம் ஆளுவோம் என்பது அதிக நிச்சயம் என்பதை வாயை திறந்து பேசுங்கள். இதுல சில காரியங்களை விளக்கி சொல்ல போறேன் இன்னைக்கு. ரொம்ப அருமையான ஒரு சத்தியம் பார்ப்போம். இதை கொஞ்சம் விளக்கி சொல்லுகிறது குறித்த ஒரு வெளிப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த எப்படி நாம் நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டோம் என்றால், அது குறித்த ஒரு வெளிப்பாட்டை பெற்றோம் என்றால் நிச்சயமாக நாம் ஆளுவோம், எழுந்திருப்போம், அடிமைகளாய் இருக்க மாட்டோம், தோல்வியில பலவீனத்தில் இருக்க மாட்டோம், ஆளுகிறவர்களாய் இருப்போம். பாருங்க, ரோமர் பத்தாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ரோமர் பத்து ரெண்டு. ரோமர் பத்து ரெண்டு முதல்ல தமிழில் வாசிக்கிறேன், பிறகு ஆங்கிலத்தில் ஆம்பிளிஃபைட் வேர்ஷன் என்கிற ஒரு வேர்ஷனில் வாசிக்கிறேன். அது ரொம்ப அருமையாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சில காரியங்களை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். பத்து ரெண்டு, தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சியிடுகிறேன், ஆனாலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. ஆங்கிலத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது ஆம்பிளிஃபைட் பைபிளில், I bear them witness that they have a certain zeal. அதாவது யூதர்களை பற்றி சொல்லுகிறார். ரொம்ப வைராக்கியமான ஒரு மார்க்கத்தார் அவர்கள். அவருடைய மார்க்கத்தில் அவர்களுக்கு பெரிய வைராக்கியம், வைராக்கியம் உள்ளவர்கள். They have a certain zeal and enthusiasm for God, but it is not enlightened and according to correct and vital knowledge. அதாவது அவர்களுக்கு வைராக்கியம் இருக்கிறது, ஆனால் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை. ஆங்கிலத்தில் கொஞ்சம் விளக்கி சொல்கிறாங்க இதை ஆம்பிளிஃபைட் பைபிளில். எப்படி சொல்கிறாங்க?
அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல என்று சொல்வது மட்டுமல்லாமல் சரியான அறிவு, வாழ்வளிக்கக்கூடிய ஒரு விதத்திலே அவர்களுக்கு அறிவு உண்டாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கரெக்ட் அண்ட் வைட்டல் நாலேஜ்னா, கரெக்ட்னா துல்லியமான அறிவு, வைட்டல்னு சொன்னா வாழ வைக்கிற அறிவு, லைஃப் கிவிங் நாலேஜ். நல்லா கவனிங்க, வேத வசனம் என்பது லைஃப் கிவிங் நாலேஜ். வேத வசனத்தை கேட்டு கேட்டு அதன் மூலமாக என்ன உண்டாகணும்? வாழ்வு உண்டாகணும். வாழ்வுனா என்ன? முன்ன இருந்ததை விட இன்னும் நல்லா நீங்கள் வெற்றிகரமாக வாழ வேணும். பயம் நீங்க வேண்டும், தைரியம் உண்டாக வேண்டும், அவிசுவாசம் நீங்க வேணும், விசுவாசம் உண்டாக வேண்டும், நம்பிக்கை உண்டாக வேண்டும். இதெல்லாம் உண்டாக வேண்டும் வேதத்தின் மூலமாக. இதுதான் வாழ்வு. நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும், முற்போக்கான விதத்தில் மாற வேண்டும். சும்மா வசனத்தை கேட்டேன் கேட்டேன்னு இது ஒன்றும் மதம் கிடையாது. இது வந்து ஏதோ வந்து போதனையில் கேட்டு போகிறதுக்கு. இது வந்து சில கரெக்ட் நாலேஜ், அதாவது துல்லியமான அறிவை போதிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் வைட்டல் நாலேஜ். இது வைட்டல்னு சொன்னால் ரொம்ப அவசியமானது. அவசியமானதுன்னு சொன்னால் நம்முடைய வாழ்வுக்கு அவசியம். இப்போ தண்ணி எப்படி உயிர் வாழ்வதற்கு அவசியமாக இருக்கிறது, அதுபோல இந்த சத்தியம் சரியான விதத்தில் புரிந்து கொண்டால் இது வாழ்வளிக்கிற சத்தியமாக இருக்கிறது. அப்ப அவர் சொல்றாரு, அவர்களுக்கு வைராக்கியம் இருக்கிறது, எதையோ வைராக்கியமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு வாழ்வளிக்கிற விதத்திலே துல்லியமான அறிவை உடையவர்களாக அவர்கள் இல்லை என்று சொல்லுகிறார். எதை பற்றி அப்படி சொல்லுகிறார்? வாசிப்போம் அடுத்த வசனம். எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல், ஆ எதை பற்றி பேசுறார் பாருங்க இப்ப. அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாது இருக்கிறார்கள். கீழ்ப்படியாது இருக்கிறார்கள்னா தேவ நீதியை ஏற்றுக்கொண்டு அதற்கு தங்களை அர்ப்பணிக்காமல், கீழ்ப்படுகிறதுனா அதற்கு தங்களை கீழ்ப்படுத்தி கொள்ளாமல், தேவன் ஒரு நீதியை தந்திருக்கிறார், அந்த நீதியை ஏற்றுக்கொண்டு நன்றி ஆண்டவரே, நீர் கொடுத்த நீதி தான் எனக்கு தேவை, இதை பற்றி தான் நியாயப்பிரமாணம் எல்லாம் போதிக்குது, தீர்க்கதரிசியெல்லாம் இதை பற்றி தான் போதிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லி இருக்குதே, ஆகவே அந்த நீதி எனக்கு தேவைன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன பண்ணுகிறார்களாம், தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறார்கள். இது எப்படி வேலை செய்யுது என்பதை கொஞ்சம் விளக்கி சொல்ல நான் விரும்புகிறேன். பாருங்க, இப்போ ரட்சிக்கப்படுறோம். ரட்சிக்கப்படும் போது என்ன, நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று சொன்னேன் இல்லையா? ரட்சிக்கப்படும் போது நீதிமான்களாக்கப்படுகிறோம். சரி, நீதிமான்கள் ஆயிட்டீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே. பிறகு ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு தீர தவறு செய்திடுறீங்க. செய்கிறோமா இல்லையா? சில நேரத்தில் நடக்குது, ஒரு சின்ன தவறு நடந்துருது. நடந்த உடனே என்ன ஆகுது பாருங்க, ஒரு சின்ன தவறு நடந்த உடனே என்ன ஆகிறது? உடனே ஒரு குற்ற உணர்வு உண்டாகிறது. என்ன நினைக்க ஆரம்பிக்கிறோம்? நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் உள்ளே வந்தது. ஆஹா, நான் ரட்சிக்கப்பட்டேன், கடவுள் என்னை பாவத்தெல்லாம் மன்னித்து விட்டார், என்னை புது மனுஷனாக்கி விட்டார், புது சிருஷ்டி ஆக்கி விட்டார்னு நினைக்கிறோம். அப்புறம் சின்ன ஒரு தப்பு செஞ்சிடறோம். தப்பு செஞ்ச உடனே ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டோமே, நம்ம பாவி ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளே வந்து, நான் இப்போ நீதிமான் இல்லை, நான் பாவி என்கிற எண்ணம் உள்ளே வந்துடுது. ஆனால் உண்மையிலே பாருங்க, நீங்கள் பாவி ஆகலை, நீங்கள் நீதிமான்ங்கிறத மாற்ற முடியாது. அதான் முதல்ல சொல்லிட்டேனே, அது பிள்ளையா பிறந்தது போல. அது ஒரு குடும்பத்தில் பிறந்தா எப்படி பிள்ளையா பிறந்துட்ட பிறகு அதை மாற்றி அமைக்க முடியாதோ, அது போல நீங்கள் நீதிமான் ஆயிட்டீங்க, அதை மாற்றி அமைக்க முடியாது. இருந்தாலும் நான் இப்போ அருகதையற்றவன், நான் பாவி என்கிற எண்ணம் உள்ள உண்டாகி விடுகிறது. பாவத்தை செஞ்ச உடனே நான் இப்போ தேவனுடைய பிள்ளை இல்லை அப்படின்ற எண்ணம் உண்டாயிடுது. அதனால இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பிள்ளை தான், ஆனால் பிள்ளை இல்லைன்ற ஒரு எண்ணம் உள்ளத்தில் உண்டாகி விடுகிறது. உண்டான உடனே என்ன ஆகுது? பரிசுத்தாவியானவர் வந்து என்ன பண்ணுறாரு? உங்களை வந்து ஏவுகிறார். என்னத்துக்கு? நீ வா, உன்னுடைய பாவத்தை அறிக்கை செய், அறிக்கை செய்தால் உன்னை சுத்திகரித்து கழுவ அவர் நீதி உண்மை உள்ளவருமாய் இருக்கிறார். நீ இப்படியே குற்ற உணர்வோடு வாழக்கூடாது, வந்து உன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து தேவனிடத்தில் உன்னை சரிப்படுத்திக் கொள் என்று சொல்லி தேவ ஆவியானவர்களை உணர்த்துகிறார். தேவ ஆவியானவர் கண்டம் பண்றது கிடையாது. பாருங்க, கண்டம் பண்றது வந்து தேவனுடைய ஆவியானவர் கிடையாது, உணர்த்துகிறது தேவ ஆவியானவர். தேவ ஆவியானவர் உணர்த்தினா எப்பவும் தேவனிடத்தில் திரும்பி வருவீர்கள். காண்டம்னேஷனுக்கும் கன்விக்ஷனுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு உண்டு. கன்விக்ஷன் என்றால் உணர்த்துதல், ஆவியானவர் கன்விக்ட் பண்றார். மனுஷர்கள் கண்டம் பண்ணுகிறார்கள், ஆக்கினைக்கு உட்படுத்துகிறார்கள். பிசாசு கண்டம் பண்ணுகிறான். கண்டம் பண்றதுக்கும் கன்விக்ஷனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கண்டம் பண்ணும்போது என்ன ஆகுறது? தேவன் விட்டு தூரமா போயிடுறோம், பயந்துகிட்டோம், ஐயோ நம்ம பாவம் செஞ்சிட்டோம், ஐயோ போச்சு அவ்வளவுதான், நான் இனிமே பாவி, கடவுள் பார்வையில் நான் மோசமா இருக்கிறேன், கடவுள் எப்படி என்னை ஏற்றுக்கொள்ளணும், தூரமா போயிடுறோம். கன்விக்ஷன் அப்படி இல்லை. கன்விக்ஷன் ஆவியானவரால் உண்டாயிருக்கிறது. கன்விக்ஷன் நம்ம பாவம் செய்தா கூட நம்ம தேவனிடத்தில் கொண்டு வருகிறது. பாவம் செய்த நம்மை, பாவம் செய்த விசுவாசியை கன்விக்ஷன் என்ன பண்ணுது? அவனுக்குள்ள ஒரு உணர்த்துதல் ஏற்பட்டு, ஐயோ இப்படி செஞ்சிட்டேனே நான் அப்படின்னு சொல்லி அவன் தேவனிடத்தில் திரும்பி வர அவன் வாஞ்சிக்கிறான், தேவனிடத்தில் வருகிறான், வந்தவன் அறிக்கை செய்கிறான். அப்படிப்பட்ட ஒரு காரியம் உண்டாகிறது. அப்ப பரிசுத்தாவி உள்ள வந்து அதுக்கு நடத்துகிறார். அதற்கு அவர் நடத்துகிற அதே வேளையில பிசாசானவன் அங்க வேலை செய்யறான். என்ன பண்றான் அவன்? வந்து நீ பாவி பாவி பாவின்னு சொல்லி அந்த பாவி என்கிற உணர்வை அதிகப்படுத்த அவன் விரும்புகிறான். இதற்கு ஜனங்கள் ஒத்தாசை கொடுக்குறாங்க. சரி, அவன் பாவம் செஞ்சுட்டோன்னு ஒரு குற்ற உணர்வு உண்டாயிடுச்சு, ஆவியானவர் அவன் இழுத்து கொண்டிருக்கிறாரு, ஆவியானவர் இழுக்கிறாரேன்னு சொல்லி அவன் சரி இன்னைக்கு கோயிலுக்கு போய் எப்படியாவது நம்ம பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து நம்ம கர்த்தரோட சரியான திரும்பவும் சரியாயிட்டு வந்துருவோம்னு கோயிலுக்கு போனோம்னு அங்கே என்ன சொல்கிறாங்க? அங்கே திரும்பி சொல்ல, நீ பாவி, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, அப்படின்னு அங்கே ஒரு போடு போடுறாங்க. அங்கே போனோன்னா அவனுக்கு ஐயோன்னு ஆயிடுது, இருந்த உயிரும் போகுது அவனுக்கு. ஆனால் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிற அந்த விசுவாசிக்கு போய் தேவனிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியது அவனுடைய உரிமையாய் இருக்கிறது இல்லையா? அது அவனுடைய உரிமை. அந்த உரிமையை அவன் அபியாசப்படுத்த வேண்டும். He must exercise that right. அந்த உரிமையை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது அவனுடைய உரிமை. அந்த நாட்டில் பிறந்த நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குதோ அதுபோல தேவனுடைய குடும்பத்திலே பிள்ளையாய் பிறந்த ஒவ்வொரு விசுவாசிக்கு சில உரிமைகள் இருக்கிறது. அதுல ஒரு பிரதானமான உரிமை என்ன? அவன் பாவம் செய்யும் போது அந்த பரலோக பிதாவிடத்தில் வந்து மன் மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்வது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையினுடைய உரிமையுமாய் இருக்கிறது. ஓடக்கூடாது, வரணும். ஹலோ, இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை பிரதர், போன வாரம் அப்படி ஆயிடுச்சு பிரதர், அதுலேருந்து இப்போ ரெண்டு வாரமாக கோயிலுக்கு வரல பிரதர். அதுதான் தப்பு. அப்படி ஆயிடுச்சுன்னா உடனே இங்கே வந்துடணும். ஹலோ, உடனே இங்கே வந்து இந்த நீதியை குறித்த பாடலில் கொஞ்சம் பாடணும். அப்போ உள்ள கொஞ்சம் தைரியம் வரும். நான் தேவனுடைய பிள்ளைன்றதை பற்றி பாடணும், அதை கொஞ்சம் பாடணும், அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேட்கணும், இன்னும் கொஞ்சம் கிட்ட வரணும். அப்படியே பின்னால் போயிடக்கூடாது. கொஞ்சம் முன்னே ஏர்லியாக வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கணும். இன்னும் கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட இன்னும் நெருங்க பார்க்கணும். ஏன்னா அது உங்களுடைய உரிமை. இல்லை பிரதர், நான் இப்படி செஞ்சிட்டேன்னா பிரதர், பரவாயில்ல பிரதர், இது உங்களுடைய உரிமை. நீங்கள் பிள்ளையாச்சே, நீங்க தூர தூரம் போகக்கூடாது, இன்னும் கிட்ட கிட்ட வரணும், பயப்படக்கூடாது. உங்களுடைய பரலோக தகப்பன் உங்களை கிட்ட வரும்படியா அழைக்கிறார். ஆவியானவர் உங்களை கிட்ட வரும்படியா ஏவுகிறார். பிசாசுடைய சத்தத்துக்கு செவி கொடாதிருங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்கள், உங்கள் உரிமையை நிலைநாட்டுங்கள். தேவனிடத்துல கிட்ட வாங்க, நெருங்கி வாங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க? என்ன பண்றாங்க விசுவாசிகள்? இதை பண்றதுக்கு பதிலாக அவர் என்ன பண்றாங்க? சரி, நான் இப்போ தப்பு செய்துட்டேன், இனிமே தவறு செய்யாதபடிக்கு நான் என்ன பண்ண போறேன், இனிமே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் சில வரைமுறைகளை வகுத்து கொள்ள போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? தங்களுடைய சுய நீதியை நிலைநாட்டுவதற்கு வேண்டிய வழிகளை தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். பரிசுத்தமாக வாழ்றது என்பது ஏதோ நம்முடைய முயற்சி அல்ல. பரிசுத்தமாக வாழ்கிறது என்கிறது கிறிஸ்து நமக்குள்ளாக இருந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இது நான் கிடந்து போட்டு ரத்தம் சிந்தி வாழ்கிற வாழ்க்கை அல்ல. நான் என்னுடைய மாபெரும் ஒரு பிரயாசம் அல்ல அது. இது அவர் எனக்குள்ளாக இருந்து அவர் என்னை வாழ வைக்கிற ஒரு வாழ்க்கை அது. அவருடைய பலன் எனக்குள்ள இருந்து கொண்டு அதன் மூலமா அந்த பலத்திலே நான் வாழுகிற வாழ்க்கை அது. அப்ப ஸ்ட்ரகிள்ங்கிறதுக்கு இடமே இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில கிடையாது. ஈல்டிங்க்கு தான் இங்க இடம்.
அப்போ என்ன பண்ணுகிறார்கள்? ஆவியானவர் ஒரு பக்கம் ஏவுகிறார், வர சொல்லி வந்து அறிக்கை செய்து சரியாக சொல்கிறாரு. பிசாசானவன் ஒரு இன்னொரு பக்கம் சொல்கிறான், இல்லை இல்லை நீ பாவி, அவ்வளோதான், நீ ஒளிஞ்ச அப்படிங்கிறான். இவர்கள் என்ன பண்ணுகிறார்? ரெண்டுத்துக்கு நடுவில் சிக்கி ஒரு விவரம் இல்லாதனால, அவர்களுக்கு சரியாக போதிக்கப்படாதனால என்ன பண்ணுகிறார்கள்? சரி, நீதிமானாக இருக்கிறதுனா ஒரே வழி என்ன? அப்பழுக்கற்றவனாக இருக்கணும், எந்த தவறும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும், அதான் நீதிமானாக்கும்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய சுய நீதியை நிலைநாட்ட தேடி அப்படி அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்படி செல்லும்போது என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், அவர்கள் ஒரு மாதிரி ஸ்கோர் கீப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தாங்க எத்தனை பாவம் செய்தோம், எத்தனை தப்பு செய்தோம், இதெல்லாம் கணக்கெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கணக்கு எடுத்துக்கிட்டு தங்களையே அவர் துன்புறுத்தி கொள்கிறார்கள். தங்களுடைய பாவத்தையே அவர் நினைவு கூர்ந்துகிறார்கள். நாம் தங்களுடைய பாவத்தையே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், எண்ணி பார்த்து கொள்கிறார்கள். நேற்று இத்தனை செய்தேன், இன்னைக்கு இத்தனை செய்தேன், அதுக்கு முந்தின நாள் இப்படி ஆயிடுச்சாக்கும், இன்னைக்கு இப்படி ஆச்சாக்கும்னு சொல்லி இதே கவனமாக இருக்கிறார்கள். இதே கவனமாக இருந்துட்டு அப்புறம் என்ன ஆகுறது? அப்புறம் மற்றவர்களோடு கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இன்னொருத்தர் பாவத்தை எண்ணி பார்க்குறாங்க, அவர் எத்தனை செய்தார், அவருடைய பாவத்தை பற்றி கொஞ்சம் பேசுறது. இந்த மற்றவருடைய பாவத்தை பற்றி பேசுகிறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னா தங்களுடைய பாவத்தை குறித்த ஒரு குற்ற உணர்வு இருக்கிறது அவர்களுக்கு. அதனால தான் மற்றவருடைய பாவத்தை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னு சொன்னால் மற்றவருடைய பாவத்தை பற்றி பேசும்போது அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் உண்டாகிறது. எப்படி உண்டாகுது? நான் மட்டும் பாவி இல்லை, அவரும் தான் பாவி. அவர் என்னை விட இன்னும் கொஞ்சம் கூடவே பாவி தான் அவர். அவர் என்னை விட ஒரு பத்து சதவீதம் அதிகமாகவே அவர் செய்கிறார் பாவம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர்களுக்குள்ள உண்டாக்குறது. ஒரு விதமான பொய்யான ஒரு ஆறுதல் அவர்களுக்கு தருகிறது. நான் எவ்வளோ தேவலாம், அவர் பாருங்க இதெல்லாம் பண்ணியிருக்கார், அதை கேள்விப்பட்டீங்களா, அவர் இப்படி பண்ணாராக்கும், இந்த அம்மாவை கேள்விப்பட்டீங்களா, அந்த அம்மா அப்படி ஆக்கும், அவரை கேள்விப்பட்டீங்களா, இது இவர் இப்படி ஆக்கும்னு ஊர்கதையை பேசுகிறவர்கள். அதில் எப்படிப்பட்டவர்கள்னு சொன்னால், அவர்கள் இந்த நீதிமான் என்கிற அந்த உணர்வு அவர்களுக்குள்ள இல்லை. தங்களுடைய பாவங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், தங்களையே துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய பாவ உணர்வினால் ஆளப்படுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய பாவத்தை குறித்த எண்ணம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது, அது அவர்களை வாட்டுகிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காக மற்றவர்களுடைய பாவத்தை அவர்கள் எண்ணி பார்க்கிறார்கள், சுட்டி காண்பிக்கிறார்கள். இதுதான் நிறைய இடத்துல இந்த ஒரு மைண்ட் செட் வந்து நிறைய சபைகளிலே இன்றைக்கு விசுவாசிகள் மத்தியிலே இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி சில நேரத்தில் பிரசங்கியார்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஜனங்களுடைய பாவத்தை நினைவுபடுத்துகிறது தான் இவங்களுடைய வேலையாயிடுச்சு. சபைக்கு வந்தவொடனே அவருடைய பாவத்தை எல்லாம் பட்டியலிட்டு போட்டு காட்டுறது தான் பிரசங்கியாருடைய வேலைன்னு பிரசங்கியார்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரலோகம் சொன்னதை நான் உங்களுக்கு அன்னைக்கு சொன்னேன், போன வாரத்தில் சொன்னேன். அது என்ன? அவர் சொல்லிட்டார், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக உங்களுடைய பாவத்தை நான் விலக்கி போடுவேன், இனி அவருடைய பாவங்களை நான் நினைவு கூறுவது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்ப அப்படி பிரசங்கிப்பதே தப்பு. ஜனங்களுடைய பாவத்தை நினைவு கூறுவதற்கு, அதை ரிமைண்ட் பண்ணுவதற்காக, அதை நினைவூட்டுவதற்காக பிரசங்கிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நீதிமான்கள் என்கிறதை நினைவூட்டுகிறதுக்கு ஒரு தடவை கூட சொல்றது கிடையாது. அது ஹலோ, இது கொஞ்சம் கூட எக்ஸாஜரேஷன் கிடையாது. நான் இத்தனை வருஷம் இருந்ததுனால சொல்றேன். நான் பாவி என்கிறத ஆயிரம் முறை கேட்டிருக்கிறேன் சபையில. எவ்வளவு பெரிய பாவி நீ, பொல்லாத பாவி, பாவியிலும் பாவி என்று இருக்கிறாங்க. ஆனா ஒரு முறை கூட நான் சொல்லுகிறேன், அடிச்சு சொல்றேன் இன்னைக்கு, ஒரு முறை கூட நீ கிறிஸ்துவுக்குள் நீதிமானாய் இருக்கிறாய், இதை எண்ணிப்பார்னு என்னை நினைவூட்டினதே கிடையாது. ஹலோ, குற்றம் சொல்றதுக்காக சொல்ல, இதை அது நிலை அப்படி இருக்குது, அதை சொல்லுகிறேன். பாவத்தை நினைவூட்டுகிறோம், ஆனா நீதிமான் என்கிறதை நினைவூட்டுகிறதே கிடையாது. தவறு. நீதிமான் என்கிறதை நாம் நினைவூட்ட நினைவூட்ட தான் பாவத்தை விட்டு ஜனங்கள் விலக ஆரம்பிக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். பாவத்தை நினைவூட்ட நினைவூட்ட என்ன ஆயிடுது ஜனங்களுக்கு, சபைக்கு வர்ற ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், கொஞ்ச நாள் பார்க்குறாங்க, சரி எதுக்கு நான் இப்போ சபைக்கு போகணும், அங்கே சொல்கிறதெல்லாம் என்னால் ஒன்றும் கை கொள்ள முடிகிறது கிடையாது, அவங்க அளவின்படி அவருடைய அளவுகோலின்படி நான் பாவியாக இருக்கிறேன், ஆகையால் எனக்கு எந்த விதமான ஒரு அருகதையும் இல்லை என்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர்கள் வந்து விடுகிறார்கள். ஏன்னு சொன்னால் நீதிமான்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவூட்ட தவறினதுனாலே தான். ஊழியத்தில் ஒரு பெரிய காரியத்தை நான் கற்றுக்கொண்டது என்னவென்று சொன்னால், எதுக்கு ஜனங்க ஆலயத்துக்கு வர்றார்கள், வர வேண்டும் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். உண்மையாகவே இது எனக்கு ஒரு பெரிய, எனக்கு கர்த்தருக்கு நன்றியாக இருக்கிறேன். எதுக்கு அவங்க வீட்டிலேருந்து காலையில் எழுந்திரிச்சு சட்டையெல்லாம் போட்டு கிளம்பி பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி நடந்து அலைஞ்சு வந்து கோயிலில் வந்து இடம் பிடிச்சி உட்கார்றாங்கன்னு சொன்னால், கூட்டம் கூட்டமாக ஏன் வர்றாங்கன்னு சொன்னால், அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, தேவன் அவர்களை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகிறார் என்கிறதை குறித்த செய்தியை அவர்கள் கேட்க வேண்டும். தேவன் அவர்களை எவ்வளவு நேசிக்கிறார், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் தேவனுடைய பார்வையிலே, அவர்கள் யார் என்பதை கேட்பதற்காக தான் அவர்கள் ஓடி வருகிறார்கள். அவர்கள் பாவி பாவி பாவின்னு சொல்கிறத அதை கேட்கறதுக்கு அவன் ஓடி வர மாட்டான். உங்கள் பிள்ளையை தினந்தோறும் நீ மக்கு, நீ முட்டாள், நீ வண்டி இழுக்கதான் லாய்க்கி, நீ ஒன்றுத்துக்குமே உருப்படவே மாட்டியா, நீ விளங்கவே மாட்டியாக அப்படி சொல்லியே பாருங்கள், உங்கள் முன்னாடியே வரமாட்டான் அவன். உங்கள் முன்னாடி வர்றதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பான். உங்கள் முகத்தை பார்க்குறதுக்கோ உங்களோடு வந்து பேசுவதற்கோ உங்களுக்கு முன்பாக வருவதற்கோ அவன் விரும்பவே மாட்டான். என்றைக்கு நாம் அவன் எப்படிப்பட்ட ஆற்றலில் உடையவனாக இருக்கிறான், அவன் என்னவா இருக்க முடியும் என்று அவனை உற்சாகப்படுத்துகிற விதத்திலே, அவனை தட்டி கொடுக்கிற விதத்தில் என்றைக்கு பேசுகிறோமோ அன்னைக்கு தான் உங்களிடத்திலே வர ஆரம்பிப்பான். அது அவனை நெருங்க வைக்கிறது உங்களிடத்திலே. அப்போ இயேசு வண்டியில் ஏன் வந்தாங்க ஜனங்க? நீங்கள் யோசித்து பாருங்க. இயேசுடைய பிரசங்கங்களை நீங்கள் கேட்டு பாருங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல வாசித்து பாருங்க. ஒரு நாளும் பாவிகளை பார்த்து அவர் பாவியேன்னு சொன்னதே கிடையாது.
பாவியை பார்த்து அவர் என்ன சொல்றாரு? பாவம் மன்னிக்கப்பட்டது, போ, இனி அதான் சொன்னார். ஒரு நாளும் அவனை திட்டினதே கிடையாது அவர். நீங்க வாசித்து பாருங்க, நீங்க சேலஞ்ச் பண்றேன், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் வாசித்து பாருங்க. பாவிகளை பார்த்து நீ பாவி பாவி பாவின்னு சொல்லி அவனை மட்டம் தட்டி அவனை தலையிலே தட்டி அவனை இது பண்ணதே கிடையாது. என்ன பண்றாரு? உன் பாவம் மன்னிக்கப்பட்டது போன்னு சொல்றாரு. யாரை திட்டுறாரு? யாரை திட்டுறாரு தெரியுமா? பரிசேயரை, மதவாதிகளை. அவர்களை ஒரு ஆளை தான் திட்டுறாரு. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே, பாத்திரத்தை வெளியே கழுவுற, உள்ளெல்லாம் அழுக்கா இருக்க, அவன் ஒருத்தனை தான் திட்டினாரு. ஏன்னா அவனுக்கு திட்டு தேவை. பாவியெல்லாம் திட்டவே இல்லை. இது ஒரு பெரிய ஒரு உண்மையை நான் கண்டுபிடித்தேன் பைபிளில், இயேசுடைய போதையிலிருந்து. பாவி என்ன சொல்றாரு? உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது, வா, நீ பிதாவினிடத்தில் வா, கடவுள் உன்னை நேசிக்கிறார், உன்னுடைய பாவங்கள் கழுவப்படும், மன்னிக்கப்படும், உனக்கு ஒரு புது வாழ்க்கை. உன்னை எவ்வளோ பெரிய பாவியெல்லாம் வந்தான். சிலுவையில் தொங்கும்போது கூட அங்கே தொங்குற அந்த பாவி திருடனை பார்த்து சொல்றார், இன்றைக்கு நீ என்னோட கூட பரதேசியில இருப்பாயின்றார். பாவி உன்னோட போய் நான் தொங்க வேண்டியதா போச்சேன்னு இல்லை, இன்னைக்கு நீ என் கூட இருப்பப்போ பரதேசியில, பரவாயில்ல பயப்படாதேங்கிற. ஃப்ரெண்ட் ஆயிட்டான் உடனே. பரிசேயரை ஒரே இந்த மதவாதிகளை மட்டும்தான் திட்டினார் பாருங்க, போட்டு வறுத்து எடுத்தார் அவங்கள. யோவான் எட்டாம் அதிகாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ தேவலான்னு நினைப்பீங்க நீங்கள். நான் ரொம்ப டீசெண்டான ஆள் இல்லை, நான் ரொம்ப மெதுவாக கமுக்கமாக பேசுகிறேன் நான். அவர் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் பேசின பேசல அவர் அன்னைக்கே அடித்து கொன்றுலான்னு யோசித்தாங்க அவரை. அந்த அளவுக்கு கல்லெறிஞ்சு கொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு போட்டு திட்டினார் அவங்கள. அவர் என்ன சொல்லிட்டாரு? உங்களுடைய தகப்பன் பிசாசுன்ட்டார். அப்படியே சொல்றாரு. கே நீங்க வாசித்து பாருங்க. ஆனா எந்த பாவியும் பார்த்து உன் தகப்பன் பிசாசுன்னு சொல்லவே இல்லை அவர். சொல்லியிருந்தாலும் அது உண்மைன்னு சொல்லலாம். ஆனா சொல்லவே இல்லை அவர். அந்த பாவியை பார்த்து வான்னு தான் சொல்றாரு ஒழிய, மன்னிக்கிறேன்னு தான் சொல்றாரு, போய் நீ பாவம் செய்யாதன்னு சொல்றாரு ஒழிய, அவனை பார்த்து அவர் திட்டல. இந்த பரிசேயர்களை பார்த்து தான் திட்டினாரு. நல்லா யோசித்து பாருங்க இன்றைக்கு. அப்ப நாமளே நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? நம்மையே வருத்தி கொள்வதற்கு, நம்முடைய சுயநீதியை நிலைநாட்டுவதற்கு, சுயநீதியை நிலைநிறுத்த சொல்றார் இல்லையா மூன்றாம் வசனத்துல, ரோமர் பத்து மூன்றுல, சுயநீதியை நிலைநிறுத்த, தேவ நீதியை ஏற்றுக்கொண்டு அதுக்கு தங்களை கீழ்ப்படுத்திக் கொள்ளாமல் தங்களுடைய சுயநீதியை நிலைநிறுத்த அவர்கள் நாடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதைத்தான் அவர்கள் பண்ணி கொண்டிருந்தார்கள்.